ஹலோ.
ஹலோ.
ஆ,
ஐயா வணக்கம் ஐயா, ராஜ் பேசுறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
ஐயா, இப்போ 2 நாளா ரொம்ப அமைதியா இருக்கியா மனசு?
ரெண்டு நாளா?
ரொம்ப அமைதியா இருக்கு மனசு.
சரி.
விஷயம் என்னன்றது கொஞ்சம் புரியுது
ம் ம்
எனக்கு. வந்து திருப்பி திருப்பி கேள்வி கேட்கக்கூடாதுன்னு இருக்குதான் உங்ககிட்ட ஒருத்தவங்க இது கிளியர் பண்ணிக்கிறாங்க.
ம்.
தூக்கன்றது வந்து தானாதான் வரணும்னு நீங்க சொல்றீங்களா?
அப்புறம் தூக்கத்தை நாம தூங்க முடியாதுல்ல.
ஆமா, நம்ம தூங்க முடியாது. சரிங்க. எனக்கு ஒரு 3 நாளா தூக்கம் இல்லாம இருந்ததுங்க.
ம்
சரிங்களா? நான் என்ன பண்ணிருந்தேன், தூக்கத்தில் வரட்டும் அப்படின்ற பட்சத்துல வந்துட்டேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தூக்கம் இல்லை. இன்னைக்கு 2 மணி நேரம் 2 மணி நேரம் பிரேக் விட்டு பிரேக் விட்டு தூங்குறேன்.
ம் ம்
தூங்கும் பொழுது எனக்கு வந்து இயல்பு நிலை சரி புரியுது. ஆனா தூக்கத்துல இருக்க மாதிரியே இருக்கு.
ம் ம்.
இது எந்த ஸ்டேட்டிங்க? அதை புரிஞ்சுக்கலாம்.
தூக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கா?
தூக்கத்துல இருக்க மாதிரி இருக்கு, நான் தூங்குறேன், தூக்கத்துல இருக்க மாதிரி இருக்கு எனக்கு தெரியுது.
ஆ, பகல்லையா நைட்லயா?
ரைட்ல.
ஆ, சரி.
அதுக்கப்புறம் பகல்ல வரும்போது நான் அதாவது இன்னைக்கு 10:30 மணிக்கு படுத்தேன். எனக்கு 2:30 மணிக்கு எழுந்துட்டேன்.
ம் ம்
அந்த உடல் உபாதையை காமிக்குது, ஒரு மாதிரி வலி உடம்புல திடீர்னு. அதனால அது எழுந்துடுறேன்.
ம்
எழுந்துட்டு நான் வந்து தூக்கத்தை தயவு பண்ணல, தூக்கம் வந்தா தூங்கலாம்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தேன். அது என்ன அறியாமல ஒரு 1 ஹவர் கழிச்சு படுத்துட்டு இருக்கேன்.
ம்
அது எனக்கு இல்லை, நான் படுத்துருமா படுத்திருக்கேன் படுத்துட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
படுத்துட்டு நான் தூக்கத்துல இருக்கேன்னு தெரியுது, எனக்கு கனவு வந்திருக்குன்னு தெரியுது.
ம்
பட் என்னோட உடம்பு அசைவுகளும் எனக்கு புரியுது. இது எப்படி இருக்கு தூக்கம்?
ம்.
நல்லபடியா தூக்கம் வருமா? இது நல்லபடியா தூக்கமா? எந்த நல்ல தூக்கம்?
ஆமா, நீங்க அது எப்படி இருந்தாலும் நீங்க அது நல்லது கெட்டதுன்னுட்டு ஆராய்ச்சியே பண்ணாதுங்க. அந்த பக்கத்துக்கே போக வேண்டாம், நம்ம ஆராய்ச்சியே கொண்டு போக கூடாது. அது நம்ம கையில இல்லைன்ட்டு எடுத்துருங்க. தூக்கம் வந்தாலும் ஓகே, வரலன்னாலும் ஓகேங்கிற முடிவுக்கு வந்துருங்க.
சரி.
இது நல்லதா கெட்டதான்னுட்டுலாம் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னு சொன்னா அப்புறம் அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவை அப்புறம் நீங்க செயல்படுத்த வேண்டியது வந்துடும்.
ஓ, ஓகே ஓகே.
அதனால எந்த ஆராய்ச்சிக்கும் போக வேண்டாம். ஆராய்ச்சிக்கு போனாலே அதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா அப்புறம் அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவை கையில வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நடக்குதான்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
சரி
அதனால அது அங்க எந்த ஆராய்ச்சியுமே வேண்டியதில்லை.
சரி
அது எப்படி இருந்தாலும் நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, சரியா இருந்தாலும் சரி, தப்பா இருந்தாலும் சரி, அது அது போக்கில் விட்டுருங்க, அவ்வளவுதான். அதுல நீங்க சரியா வருதா தப்பா வருதான்னு எல்லாம் யோசிக்கவே வேண்டாம். தூக்கத்தை பொறுத்த அளவுல நம்ம கையில ஒண்ணுமே இல்லைன்னு முடிவு பண்ணிருங்க.
சரிங்க.
எப்படி இருந்தாலும் ஓகே.
அது எப்போ மனசு வருதோ அப்பதான் நம்ம இது பண்றது.
ஆமா, அது என்ன நீங்களா அந்த இதுல வந்து சில இதுல என்டர்டைன் பண்ணாங்க. இப்ப சில இதுல வந்து நாளைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை நீங்களா யோசிக்கிறதும் உண்டு. அது அந்த யோசிக்கிறதும் நிப்பாட்டிருங்க. அது எது இருந்தாலும்
அதுல அந்த நூல் எப்படி கேப் விடுறத கேட்கல. எனக்கு என்னன்னா பகல்ல நீங்க தெரியுது, ராத்திரி படுக்கும்போது தாக்கம் வரும் நீங்க சொல்ற மாதிரி.
ம் ம் ம்
வரும்போது நம்ம அதை எடுக்க கூடாதுன்ற பட்சத்தில் இருக்கக்கூடாது, தானா போயிட்டன்றதுல அமைதியா இருக்கேன்.
ம்
பட் என்னோட மைண்ட் வந்து ஒரு சில எடுத்தோம்னா கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடுறேன், தூக்காம அமைதியா இருந்துடுறேன். அதுக்கப்புறம் தானா தூக்கம் வரும்போது படுத்துறேன். சரி என்னதான் நடக்குது இது பண்ண வேணாம். அந்த கேப் தான் வந்து நம்மளுக்கு அந்த சுழற்சியை வந்து கம்மி பண்ணுது. நீங்க சொல்ற மாதிரி தூக்கம் வரணும், இந்த மாதிரி சிந்திக்க கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அது நான் இயல்பா இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த சிந்தனை வந்து நான் நிறுத்திடுறேன். சரி நம்ம சிந்திக்க கூடாது அப்படின்னு சாதாரணமா இருந்துடுறேன். ஸோ எனக்கு என்னன்னா இப்ப நான் வெளியில சுத்துறேன், பையன் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் வண்டியில சுத்துறேன். எனக்கு இப்ப அதனாலதான் அந்த யோசனை நீங்க சொல்றது ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, எதுவும் பண்ணாத பாடின்னு. நான் வண்டியில சுத்துறேன், அந்த ஒரு காரணத்துக்காக தான் தூக்கத்துக்காக கொஞ்சம் இது பண்றேன், வேற ஒண்ணும் இல்லைங்க. அதுதான்.
இல்ல, உடம்புல வந்து சில உபாதைகள் ஏற்பட்டதுனால சரியா தூக்கம் இல்லாதனால உடம்புல ஒரு உபாதை ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உபாதையை வந்து உங்க உதவிக்கு தான் வந்திருக்குன்னு எடுத்துக்கிடுங்க.
சரிங்க சரி.
அந்த உபாதை தான் உங்க உடம்பு சரி பண்ணும். அதனால உங்க உடம்புக்கு வந்து உபாதை வர்றதுதான் உடம்புக்கு நல்லது. அந்த உபாதையே வந்து உடம்பு சரிய நிலைக்கு கொண்டு வந்துடும். அதனால அதை நீங்க வரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உடம்புக்கு என்ன நல்லதுதான்.
உபாதை வர்றது நல்லதுதான், அதுக்கு தகுந்த மாதிரி தான் வருது.
அது உடம்பு சரி பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ்னாலதான் அந்த உபாதையே ஏற்படுது. உபாதைங்கிறது ஒரு ப்ராசஸ், இது கிடையாது, ஒரு முடிவு கிடையாது. உபாதைங்கிறது ஒரு ப்ராசஸ் தான். உடம்பை சரி பண்றதுக்காக வந்த ப்ராசஸ் எடுத்துக்கணும்.
Okay okay. சரிங்க சரிங்க. நான் அப்ப நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
சரி, ஆ சரி,
ரொம்ப நன்றி.
ஓகே.